சில இடங்களில் தான் தமிழ்தாய் வாழ்த்துன்றாங்க, அரசு நிகழ்ச்சிகள் போல உள்ள இடம். இறைவணக்கம்னு, அந்த இறைவணக்கம்னு சொல்லும்போது நான் வந்து பெருமைப்படுவேன். என் தாய்மொழி தமிழை இறைவனுக்கு நிகராக நாம் வந்து மதிக்கிறோம், அது அப்படியே சொல்லப்படுது அப்படிங்கும்போது நான் பெருமைப்படுவேன். ஆனால் அந்த இறைவணக்கம் அப்படிங்கிறது எத்தனை பேர் ஏற்றுக்கிட்டாங்க எனக்கு தெரியல. நான் ஏற்றுக்கிட்டேன். என் தாய்மொழியை இறைவனுக்கு மேலாக நான் மதிக்கிறேன், அதனால் நான் அதை ஏற்றுக்கிட்டேன். அங்கே வந்து இந்த பாட்டு பாடும்போது நாங்கள் வந்து எழுந்திருக்கிறோம். ஒன்றை தயவு செய்து புரிஞ்சுக்கணும், மரியாதைக்குரிய நிதின் கட்கரி அவர்களுக்கு அந்த நிகழ்ச்சியினுடைய ஏற்பாடுகளில் மற்ற விஷயங்கள் எதுவுமே தெரியாது. எல்லாரும் எழுந்திருக்கும் போது நாங்கள் அவரும் எழுந்திருக்கிறார். அங்கே ஆங்கிலத்தில் தான் சொல்லப்பட்டது. நான் என்னுடைய மனதில் வந்து தமிழ் தாய் வாழ்த்துக்காக எழுந்திருச்சுருக்கிறேன், நினச்சிக்கிட்டு எழுந்திருச்சிருக்கிறேன். அங்கே வந்து இந்த விநாயகர் துதி பாடப்படுது. விநாயகர் துதி பாடப்பட்டது சரியா தப்பா அதுக்குள்ள நான் போக விரும்பலை. அது அவங்களுடைய அந்த மாணவர்கள் எடுத்திருக்கக்கூடிய நிலை. நாம் போகும்போது இந்த பாட்டு பாடப்படுது, நாங்கள் நிற்கிறோம், உட்கார்ந்தாச்சு. நான் நினைக்கிறேன் தமிழ்தாய் வாழ்த்து பாடலே அப்படின்ட்டு என் மனசுக்குள்ளே நான் நினைக்கிறேன். அடுத்தால ஒரு விஷயம், நாங்கள் வரும்போதே ஏற்கனவே அவ்வளோ பேர் அங்கே இருக்கிறாங்க. அப்போ நாங்கள் போகிறதுக்கு முன்னாடி நிகழ்ச்சி ஆரம்பித்து இது பாடியிருக்கலாம். பல நிகழ்ச்சிகளில் நாங்கள் இந்த பா பார்த்துருக்கோம். நீ அதே நிகழ்ச்சியில் பார்த்தீங்கன்னா நாங்கள் வர்றது வரைக்கும் தேசிய கீதம் பாடலை, நாங்கள் வந்த பின்னாடி பாடியிருக்கிறாங்க. அப்போ நாங்கள் போகிறதுக்கு முன்னாடி ஒரு வேளை வந்து பாடியிருக்கலாம், தமிழ்தாய் வாழ்த்து பாடியிருக்கலாம். இல்லை பாடலை நல்லாவே உங்களுக்கு தெரியும்னு ஒரு பழியை சுமத்துவாங்க அப்படின்னு சொன்னால் ஓகே. என் மனசுலேயே நினைக்கிறேன், இது வந்து ஏன் பாடலை, பாட சொல்லலாமா, ஒருவேளை பாடியிருந்தால் என்ன பண்ணுறது, ஏற்கனவே பாடியிருந்தாங்கன்னா என்ன பண்ணுறது, சரி பாட சொல்கிறோம், அங்கே இருக்கக்கூடிய மாணவர்கள் எத்தனை பேருக்கு வந்து தமிழ்தாய் வாழ்த்து பாட தெரியும், ஏன் பாட தெரியும் அப்படிங்கிற ஒரு கேள்வியை போடுறேன் அப்படின்னு சொன்னால், ஏற்கனவே இங்கே வந்து ஒரு கட்சி திராவிட முன்னேற்ற கழகம் தமிழை சொல்லியே தமிழ்நாட்டை ஏமாத்துற மிகப்பெரிய சக்தி வாய்ந்த ஒரு கட்சி. அந்த கட்சியினுடைய ஒரு அமைச்சர் தமிழ் அவமானப்படுத்தப்பட்டதற்காக ஒரு நிகழ்ச்சி, தமிழை அவமானப்படுத்தி விட்டார்கள்னு திமுக நடத்தின ஒரு நிகழ்ச்சி, அதில் தமிழ்தாய் வாழ்த்து எப்படி பாடப்பட வேண்டும் அப்படின்னு அவங்க பாட ஆரம்பிக்கிறாங்க. நிகழ்ச்சியுடைய கடைசியில், முதல்லையும் பாடியிருக்கிறாங்க, நிகழ்ச்சியில் கடைசியில் இந்த முன்னாள் அமைச்சர் அவங்க பாட ஆரம்பிக்கிறாங்க. பாட ஆரம்பித்தா அவங்களுக்கு பாட்டு தெரியல. இது என்கிட்ட இப்போ அது இருக்குது, அவங்களுக்கு போட்டு காமிக்கணுமா?
வேண்டியது.
நான் அவங்கள அவமானப்படுத்த விரும்பலை. அவங்க பாட்டு தெரியாதுன்னு நான் சொல்லலை. அவங்க உணர்ச்சி வசத்தில் வந்து அவங்களுக்கு சில வரிகள் விடுறாங்க, சில எழுத்துக்கள் மாற்றி பேசுகிறாங்க. அவங்கள வந்து நான் குறை சொல்லலை, அவங்கள அவமானப்படுத்தக்கூடாது. அப்போ ஒரு தமிழுக்காகவே நான் வாழ்ந்து கொண்டிருக்கேன்னு சொல்லக்கூடிய ஒரு கட்சியினுடைய மரியாதைக்குரிய ஒரு அமைச்சருடைய நிலைமை இது அப்படின்னு சொன்னால், ஐஐடியில் இருக்கக்கூடிய மாணவர்களுடைய நிலைமை எப்படி இருக்குன்னு யாரு கண்டா? நான் அவங்கள பாட வச்சு ஏன் தமிழை நான் வந்து அவங்க அவமானப்படுத்திட்டாங்கன்னு நான் சொல்லணுமா? இதெல்லாம் தெரியாத ஆட்களா? இப்போ தமிழை பற்றி பேசக்கூடியவங்க இவங்கெல்லாம் தெரியாத ஆட்களா? அங்கே பாடி அது பாட முடியாமல் போயிருந்தா இன்னும் அவமானம், இன்னும் அவமானம்.
அதே தமிழ்ல பாடுறதுக்கு சமஸ்கிருதம்
சம்ஸ்கிருதத்தில் தமிழ் தாய் வாழ்த்தை பாடிருக்கணுமோ?
இல்லை, அப்படி பாடு தமிழ்ல வேற வேற பாடல்
சார் எனக்கு தேவை சம்ஸ்கிருதம் இல்லை சார். என்னுடைய தலைவர் இந்தியாவினுடைய பிரதமர் சமஸ்கிருதத்தை விட உயர்ந்தது தமிழ் அப்படின்னு சொல்லி சொல்லி முடிச்சாச்சு.
சொல்லிட்டு
இனி இதுக்கு மேல உங்களுக்கு என்ன தேவை? இது PON.RADHAKRISHANAN சொல்றது பெருசா, பிரதமர் சொல்றது பெருசா? எந்த பிரதமர் சொன்னார் திமுகவும் காங்கிரஸும் இத்தனை வருஷமாட்டு அவங்க வந்து கூட்டணி அரசாங்கம் வச்சிருந்தாங்க, அவங்க பிரதமர் வாய் திறந்து பேசுனது கிடையாது தமிழை பற்றி. தமிழை பற்றி பத்து வருஷமா செய்தது கிடையாது. நேர்மாறாக ஒன்றரை லட்சம் தமிழர்கள் கொல்லப்பட்டாங்க, இவங்க அங்க வகிச்சாங்க. அதுல இவங்க பேசுறாங்களா தமிழை பற்றி? என்ன யோக்கியதை இருக்க முடியும் தமிழை பற்றி பேசுறதுக்கு? உலகத்தின் பழமையான மொழி தமிழ் மொழி, பிரதமர் நரேந்திர மோடி சொல்றார். இன்னொரு சம்பவம் நான் சொல்றேன். பிரதமர் அவர்கள் கலந்து கொண்ட ஒரு நிகழ்ச்சி ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஆரோவில்ல நிகழ்ச்சி. ஆரோவில்ல ஒரு மாணவர் பாடுறார். அவர் பாடும்போதும் எப்படி இந்த திமுகவுடைய தமிழ் உணர்வு உள்ள திமுகவுக்கு அவங்களுடைய முக்கிய தலைவர் ஒருத்தரால் வந்து தமிழ் அந்த தமிழ் தாய் வாழ்த்தை பாட முடியலையோ, அதே போல் அந்த மாணவருக்கு வந்து ஒரு சிறு இடத்துல ஒரு சின்ன தடங்கள் வருது. அது என்னன்னா பிரதமர் முன்னாடி பாடுறாங்க, அதெல்லாம் தெரியாத ஆள் கிடையாது, ரொம்ப அற்புதமாக பாடுறாரு. ஒரு சின்ன ஒரு இது அந்த இடத்துல நான் நான் நின்றுட்டு அடுத்த இடத்த லேசாக சொல்கிறேன். சொல்லக்கூடாது, அது முறையில்லை, இருந்தாலும் கூட நான் சொல்கிறேன். அந்த மாணவருக்கு அது கேட்கல, அவர் அடுத்த அடிக்கு போயிட்டார். அவர் என்ன தமிழின துரோகியா? அவர் தமிழின துரோகியா? என்னங்க இது?
அங்கே அப்படி ஒரு இது இல்லைன்னா அதை எப்படி வர வைக்கிறது? இதுக்கு என்ன வார்த்தை இவங்க பேசியிருக்கிறாங்க? எந்த கட்சிக்காரங்க என்ன சொன்னாங்க? ஐம்பது வருஷமா தமிழ்நாட்டில் ஆண்டு கொண்டு இருக்கக்கூடிய இவங்களுடைய தலையெழுத்து என்ன, இவங்களுடைய நிலைமை என்ன, என்ன லட்சணத்தில் நம்மளை கொண்டு வச்சிருக்காங்க நம்ம மாணவர்களை? முப்பத்தி மூன்று மாணவர்கள் ஐஐடியில் சேர்ந்திருக்காங்க. தமிழன் தமிழன் முப்பத்தி மூணு பேர். பாருங்க, ஆந்திரா ஆயிரக்கணக்கான ஆந்திரர்கள். நான் உங்களுக்கு குறை சொல்ல மாட்டேன், பாராட்டு தெரிவிக்கிறேன். மராட்டியர்கள் ஆயிரத்தி எழுநூறு பேர், அதுக்கு மேலே. ஆந்திரம் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம். ராஜஸ்தான் ராஜஸ்தான் பாலைவனம் ராஜஸ்தான் பாலைவனம் ஆயிரத்தி அறுநூத்தி பத்து பேர். பசுமை நிறைந்த தமிழ்நாட்டை நீங்கள் சுடுகாடாக மாற்றின கேவலமான நிலைக்கு இந்த ஐம்பது வருஷம் ஆட்சி நீங்கள் பண்ணியிருக்கீங்க. அவங்க தமிழ் தெரியாத மாணவர்கள் படிச்சுட்டு இருக்கிறாங்க. யார் காரணம்?